அண்ணே, இந்த ஊர்லயே நீங்க தான் ரொம்ப நல்லவரு உத்தமருன்னு எங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அதனால நம்ம ஊரு வியாபாரிகள் சங்க தலைவரா உங்களையே தேர்ந்தெடுத்துட்டோம். ஆமா, என்ன நாட்டாம என்ன சொல்றீங்க?
அதான் மக்களே சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன?
ஐயோ, எனக்கு இருக்கிற கடை வேலைக்கும் சமுதாய கடமைகளுக்கும் இடையில இப்படி ஒரு பொறுப்பத்துக்கு கையில கொடுக்குறீங்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டான்னு நினைச்சு செய்யணுமா?
முதலாளி, இதுக்கு தானே லோலோன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
பேசாம இரு, நான் டெக்னிக்கலா பேசி போயிட்டு இருக்கேன். போடுங்க போடுங்க.
அண்ணே, இந்த துண்டை போட்டுக்கங்கண்ணே.
தலைவர் வாழ்க, வணிகர் சங்க தலைவர் வாழ்க, வியாபாரிகள் சங்க தலைவர் வாழ்க.
டேய், இங்க இருக்கடா வந்தா ஓடி போடா.
இல்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
டேய், எனக்கு கெட்ட கோபம் வந்துரும். எனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பேசாம ஓடி போயிரு. எங்க துண்ட போடுங்க.
வருங்க தலைவரே, அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லட்டும்.
ஒண்ணுமில்ல, என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான். என்ன தலைவர் நான் சொல்றது?
பாவி முத்துக்கால, எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
தலைவரே
என்ன சங்கத்துல ஒருத்தனையுமே காணா மேட்னி ஷோ போயிட்டாங்களா? அடப்பாவிகளா, என் கௌரவமே காணா போச்சு. இனி நான் என்னத்த டிவி பிரிச்சு வித்து. ஆஹா, நம்ம கௌரவத்தை காப்பாத்த ஒருத்தன் இருக்கான். தம்பி, நீ ஒருத்தன் போதுமியா, உன்னைய வச்சே நான் சங்க தலைவனாகி காட்டுறேன்.
அட ஏங்க நீங்க வேற, என் கால் மேல படுத்திருந்தீங்களே எப்போ எந்திரிச்சு போயிருப்பேன். நீங்க எல்லாம் ஒரு மனுஷன்.
ஐயோ, கூட்டமா வந்து கும்மி அடிச்சுட்டு போயிட்டாங்களே. சை, இதுல தண்ணி இல்லாத செம்பு வேற. டிஸ்டர்பன்ஸ். ஸ்ட்ரைட்டா மேரேஜ் தான்.
கறிக்கடை அந்த அப்பு புள்ள சத்யா தானே திவ்யா தெரிஞ்சு போச்சியா. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்களாம். நான் இப்ப என்ன பண்ண, ஒரு ஐடியா குடியா.
போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம்பா. தாலி கட்டி முடிஞ்சிருந்தா சாந்தி முகூர்த்தம் வைக்கணுமா என்ன? ஏன் அதுக்கு முன்னாடி வச்சா என்னப்பா ஆயிட போகுது? நீ என்ன பழங்கதையில இருக்கிற, புது கதைக்கு வாப்பா.
திவ்யா குட்டி
அம்மா அப்பா
லூசு, கோழி லூசா இருந்தாலும் குருமா ருசியா தான் இருக்கு. ஏ சுபா குட்டி,
ஓய், வாடா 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 வாடா, உட்காரு உட்காரு உட்காரு, வா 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 வாடா, நீ உள்ள உட்காரு, வா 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 வா,
இங்கதான் உட்காந்துருக்கியா? நம்ம ட்ரெஸ்ஸ கைட்டி மாத்தி மாத்தி விளையாடலாமா?
விளையாடலாமே. ஆ
ஏய் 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 என்னடி? ஏய் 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 சொன்னா கேளு. ஏய் எங்க ஏய் எங்க வர? ஏய் எங்க வர? ஏய் சுபா, ஏய் ஏய் மாமன் சொல்றது கேளுறே. ஏய் அடம் பிடிக்காத. ஏய் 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 ஏய்
விடுடா, விடு.
ஏய் திவ்யா, நீதான் எனக்கு மெயின் பிக்சர். அவ சும்மா ட்ரைலர் தான்.
சீ, போடா பொறுக்கி. தூ, ராஸ்கல்.
நல்லா துப்புறிய, துப்பு துப்பு. என் திவ்யா தானே?
என்னப்பா மாயண்டி மாமா நீங்க சொன்னா வெட்டுனா வெட்டுவாரு, குத்துனா குத்துவாரு, பெரிய சண்டியரு, பெரிய ரவுடிக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி தருவேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா பெரிய பணக்கார மாப்பிள்ளைய பாக்குறேன்னு சொல்றீங்க. என்ன கட்டிக்க என் மேல மாமாக்கு எவ்வளோ ஆசை தெரியுமா?
ஆமா திவ்யா,
மாமா மனசு எவ்வளவு பொறுமுது.
இவன் கிடங்க பொறுக்கிப்ப.
ஐயோ
பூன்னா பூஜை அறையில இருக்கணும், செருப்புன்னா வெளியில கிடக்கணும். இவன் கிழிஞ்ச செருப்பு நாய் பிச்சைக்காரன். வெளில போட, வெளில போட, போ போ போ.
ம், போ, வெளியில யாராவது வேற பொண்ணு இருந்தா அவங்கள போய் கல்யாணம் பண்ணிக்கோ, போ.
திவ்யா குட்டி, நீயும் மாறி களவாணி செருக்கி. யோ மாமா, நீயும் உன் பொண்ணு கூட்டு சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களா? உன் குடும்பத்தையே கருவறக்கறையா.
என்ன பண்ணுவான்? கொலைக்காதடா, கரன்சியே கம்முன்னு கிடக்க, சில்லற காசு சிலுத்துக்கிட்டு நிக்கிறான்.
சில்லற காசு சிரித்துக்குதா? நான் சிறுத்தையா? எப்படி சீரன்னு பாரு.
வெளியில கிடக்குற செருப்புனே உன்ன சொல்லிட்டாங்களா? டேய் மாப்ள, டேய் மாப்ள, உன் மாமன் பொண்ணு திவ்யா உன்னை தேடி இங்க வருதுடா.
வரட்டும் வரட்டும், வாடி என் வாழைத்தண்டு.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
என்ன கவிதை.
ஆமா, நான் மனுஷனே இல்லதான். உன் அப்பனு நீனு என்னடி சொன்னீங்க? என் திவ்யா குட்டி, இப்ப நான் உன்னை அசிங்கப்படுத்த போறேன். நீ அசிங்கப்பட்டு வீணா போ போற.
வேண்டாம், கிட்ட வராத, வேண்டாம். ஆ, காப்பாத்துங்க, அப்பு புள்ள, காப்பாத்து. ஆ, விடு, அப்பு புள்ள,
மாயாண்டி.
விடு. அப்பு புள்ள, என் மேல கை வச்சவன சும்மா விடாத, அவன் சாகணும்.
ஐயோ என்ன தடுக்கிறான்? டேய் குமாரு, வவாலு, விளையாடு சீக்கிரம் வாடா.
ஏய், உன்னைய ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஏன்?
நீ ரொம்ப குண்டா இருக்க. என்னைய உனக்கு பிடிக்கும்?
உங்களோட கேனத்தனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது காமெடி தானே?
அப்படியும் வச்சுக்கலாம்.
ஐயோ சாமி, தாலியை கொண்டாங்க. என் ரெண்டாவது லட்சியமா சீக்கிரம் நடக்கட்டும்.
இந்தாங்கோ.
எவனாவது இடையூறா வந்துட போறேன். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஐயோ வந்துட்டான் முதலாளி, அவன் வந்துட்டான்.
தலைவரே வாழ்க, பிள்ளை கொடுத்த தலைவரே வாழ்க, அள்ளி கொடுக்கும் வள்ளலே வாழ்க, என்னை வாழ வைத்த தெய்வமே வாழ்க.
டேய் டேய், எனக்கே லேட் மேரேஜ், இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது. ஏன்டா பிரச்சனை கிளப்புற? கிளம்பி போடா.
அது ஒண்ணுமில்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னால ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உண்மையெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம், கிளம்பி போ.
ஏ அறிவே, அவர்தான் சொல்றேன்னு சொல்றாருல, நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லட்டுமா? என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான்.
ஐயா டேய் லூசு புள்ள, என்ன நடந்துச்சுன்னு அண்ணிட்ட டீட்டெயிலா சொல்றா.
இவ்வளவு நாளா என் நெஞ்சில மறைச்சு வச்சிருந்த உண்மைய இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன்.
எங்க எங்க சொல்லுங்க.
அன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணி, சரியான மழை. என் பொண்டாட்டிக்கு வர பிரசவ வலியா யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. அந்த நேரம் பார்த்து தெய்வம் மாதிரி தலைவர் வந்து அவர் காரை கொடுத்து என் பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அவர் அனுப்புனதுனால எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு.
அதானே.
எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணமே தலைவர் தான். அதனால நான் எங்க போனாலும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டேய் முத்துக்கால, ரொம்ப நன்றிடா. என் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சடார்னு வந்து உண்மையை அண்ணிட்ட சொல்லிட்டேன். இனி நான் உன்னை மறக்கவே மாட்டேன்டா. உன் தலைமையில இன்னைக்கு நான் அன்னிக்கு தாலியை கட்டுறேன்டா.
கட்டு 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 நடக்கு.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். உண்மையை சொல்லிட்டேன்ல, ஓகே.
உன் கூட சேர்றவங்க எல்லாம் அறிவாளிங்க தானா?
இதுவும் காமெடி தானே?
அப்படியும் வச்சுக்கலாம்.
சரிதான், நம்ம எப்பவும் காமெடி தானே.